Parvathi யும் kamurdin வச்சு செய்த கேபிஒய் டீம். என்னடா சொல்கிற கீரின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ வந்துட்டு Parvathi ஃபேன்ஸ், நீங்கள் வந்துட்டு ஹார்ட் கோட் Parvathi ஃபேனாக இருக்கீங்க, இல்லை எனக்கு Parvathi ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இப்பயே ஸ்கிப் பண்ணி வெளில போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த வீடியோ முழுக்க முழுக்க அப்புறம் கதறக்கூடாது சொல்லிட்டேன். நான் இந்த வீடியோ யாருக்காக பீடையை அடிக்கிறேன் அப்படின்னா அது பீடை பண்ண தப்புனால கிடையாது, அவங்களோட ஃபேன்ஸ்னால மட்டும்தான். அதுலேயும் நல்ல ஃபேன்ஸ் இருக்காங்க. நான் சொல்கிறது சில எச்சைங்க இருக்குங்களே, அந்த எச்சைங்களுக்கு தான் சில விளக்கங்களையும் கொடுத்துட்டு இந்த ரோஸ்டிங் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு welcome to keeripulla channel பா பீடை ரோஸ்ட். ஏன்னா இப்போ நான் வந்துட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஓகேவா? fatman சாரோட ஒரு ஃபேர்வெல் பார்ட்டிக்கு நான் போயிருந்தேன். அங்கே நிறைய பேர் Parvathi ஃபேன்ஸ் வந்திருந்தாங்க. அதிலெல்லாம் நான் எந்த இதுவுமே இல்லை, நானே ஆச்சரியம் பண்ணிட்டேன், பரவாயில்ல எப்போ இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, சாரி பீடை ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ஓகே அப்படின்ட்டு இருந்தேன். எங்கேயுமே நான் வந்து அதை பற்றி பேசவும் இல்லை, நான் கண்டுக்கவும் இல்லை வச்சுக்கோங்களேன். அந்த ஷோ ஃபுல்லாக போகுது, நிறைய செக்மெண்ட் நடக்குது. ஸோ அப்போ வந்துட்டு ஆங்கரே வந்துட்டு கேட்பாரு, இந்த மாதிரி யார் வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க இந்த ஷோவுக்கு அப்படிங்கும்போது எல்லாரும் வந்துட்டு பீடை வரணும் பீடை வரணும்னு சொல்லுவாங்க. நான் அந்த வீடியோ ஃபுல்லாக பீடைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ ட்ரிகர் ஆகி மட்டும்தான் இந்த வீடியோ செஞ்சு போடுறேன். மற்றபடி பர்சனலாக எனக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா இது இன்னைக்கு இன்னையோடு முடிச்சிடணும் அப்படிங்கிறத எனக்கு ஒரு இது இருக்குது, ஓகேவா? ஸோ சொன்னாங்க, சரி ஓகே ஒரு வேளை வரும் போல் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். இப்போ அந்த தம்ப்லைன் மேட்ருக்கு வருவோம். இப்போ நம்ம சேனலில் ஸ்டார்ட் டு எண்ட் இப்போ வரைக்குமே வந்துட்டு பெருசாலாம் எனக்கு ரெவன்யூலாம் இல்லை, ஓகேவா? நான் வேணால் ஓப்பனாகவே ஸ்க்ரீன்ஷாட்டோட 2 மாதம் எவ்வளோ, ஐ மீன் biggboss முடியல நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருந்தேன்னு மட்டும் போடுறேன். அதில் வர ஏர்னிங்ஸை விட நான் ப்ரொமோஷனில் இறங்குனா மாதம் வந்துட்டு லிட்ரலாக மினிமம் 30K, அதாவது 30,000 நான் சம்பாதிக்க முடியும், ஓகேவா? நான் வந்துட்டு ஒரு அப்படி தான் நான் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தேன். இந்த பிக் பாஸ்லாம் எனக்கு பெரிய அமௌண்ட்டே கிடையாது. மொத்தமாக எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 22,000 24,000 அவ்வளோதான் 3 மாதத்துக்கு, ஓகேவா? ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு. ஏன்னா இந்த வியூஸ்னால வந்து காசு இவன் சம்பாதிக்கிறான்னு சொல்றீங்களா, அதுக்கு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இதுக்கப்புறம் அந்த தமிழில் வச்சுட்டு கண்டென்ட் பிச்சை எடுக்கிறோம், Parvathi இல்லைன்னா அவங்க ஒன்றுமே உள்ள நோட்டில். ஏய், என் சேனலில் இந்த சீசனில் அதிகம் வியூஸ் போனது 28,000 வியூஸ் ஒரு வீடியோ, ஓகேவா? அதான் அதிகபட்ச வியூஸ் போனது. அது எந்த வீடியோனா Sabari யை வந்துட்டு கேவலமாக பின்னாடி பேசினா சாண்ட்ராவையும் பிரஜனையும் வச்சு செஞ்ச ரோஸ்ட்டு தான் ஹையஸ்ட் வியூஸ், ஓகேவா? மேக்ஸிமம் நான் பீடையை வந்து வச்சே இது பண்ணியிருக்க மாட்டேன். அதனால் இந்த சீன் போடுறது Parvathi வச்சு தான், பீடையை வச்சு தான் நான் வந்துட்டு இது பண்ணுறேன், வியூஸ் எடுக்கிறேன். ஏன்ட்டா சொல்லக்கூடாது, வேற எங்கேயாச்சும் போய் சொல்லணும். என்ன இப்போது இந்த இன்னொரு மேட்ருக்கு வரேன். இப்போ ஏன் தம்பிளன்ல ஏன் வச்சேன், Parvathi kamurdin ஏன் வராங்கன்னு நான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேபிஒய் டீம் ஒரு செக்மெண்ட் ஒரு ஸ்கிட்டு பண்ணுறாங்க, ஓகேவா? அந்த ஸ்கிட்டில் Parvathi கமர்தீனை வச்சு பயங்கரமாக ட்ரால் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக ஃபன்னாக இருந்துச்சு. ஹோல் ஆடிட்டோரியமே அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. இத்தனைக்கு அது எல்லாமே பீடை ஃபேன்ஸ் தான், ஓகேவா?
நான் டென்ஷன் ஆகக்கூடாது சார். டென்ஷன் ஆகக்கூடாது சார்.
டென்ஷன் ஆகுது.
ஒரு சில பேர் தான் வேற வேற ஃபேன்ஸ் இருந்தாங்க. அதனால தான் நான் ஓகே Parvathi kamurdin வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இன்டெரக்டாக ஒரு இது வச்சுருந்தேன். உங்களுக்கு டேரெக்டாக வைக்கணும் அப்படிலாம் எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. ஒரு யூடியூபராக எவனும் அது பண்ணவும் மாட்டான். எனக்கு இது வச்சு கிளிக் பண்ணிட்டு வைக்கும்போது நல்லா இருக்கும். எவன் எத்தனை பேர் ஓப்பன் பண்ணுவான் அது எப்படிங்கிறதா மேட்ரு. இதனால Parvathi வச்சா தான் வருவாங்க அப்படிலாம் கிடையாது. அந்த தமிழ் என்ன எனக்கு வேற மாதிரி வச்சு கூட ஓப்பன் பண்ண வைக்க தெரியும், அது பெரிய மேட்ரு கிடையாது. இதை வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லிட்டு கமெண்ட் போல உங்க Parvathi உங்க Parvathi ஏமாத்திட்டா ஏமாத்திட்டா. ஏ யாரா நீங்க? அவ ஒரு ஆளு மயிர்னு அவளுக்கு நான் வந்துட்டு என்னடா இது, என்னடா சொம்பு தூக்குறீங்க, என்ன பண்ணா ஆக்சுவலா? இப்போ வருமா கணக்கு வருமா? என்ன பண்ணினா என்ன கிழிச்சிட்டா? 100 நாள் என்ன கிழிச்சான்னு சொல்லுங்க கமெண்ட்ல. ஃபஸ்ட்டு ஒரு 30 நாள் பண்ணது எல்லாமே பித்தலாட்டத்தனம். திவாகரை சேர்ந்துட்டு எல்லாரையும் பேக் பைட் பண்ணான், எல்லாரையும் கேவலமாக பேசினான் ஒன்று, ஓகேவா? அடுத்தது கமுதினோட ஜாயிண்ட்டு ஃபுல்லாக காஜி, ஃபுல்லாக காஜி, ஃபுல்லாக காஜி. அதாவது பாத்ரூம் போகிறது ஒன்றா, அப்புறம் பெட்ரூமில் தனியாக இருக்கிறது, அப்புறம் வந்துட்டு அந்த இந்த டோருக்குள்ளே ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ளே பலான பலானது, இதுதான் பண்ணானுங்க. வேறு என்ன கேம் ஆடுனானுங்க? கடைசியாக வந்துட்டு ஒரு கார் டாஸ்க்கு. சாண்ட்ரா வந்து நடிப்பு அரக்கியாகவே இருக்கட்டும், what ever it is, அங்கே நடிக்கிறான்னு யாருக்கும் தெரியாதானே, நமக்கு தானே தெரியும், அங்கே தெரியாதானே. நீ என்ன நீ எட்டி வச்ச முதல்ல தப்பு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ண நீ? கமுதினு கூட கமுதினா பேச விட்டு பேச விட்டு வேடிக்கை பார்த்துருந்தா, ஓகேவா? அதுக்கப்புறம் நீ கீழே இறங்கி இது இது இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, மெடிக்கல் இருக்குது, மெடிக்கல் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணுவாங்களா? எனக்கு புரியல. மெடிக்கல் இருந்தால் என்ன வேணாலும் ஒருத்தனை பண்ணலாம் biggboss வீட்டுக்குள்ள, அதானே இவங்களோட இது. ஸோ இந்த மாதிரி கேவலமாகவே ஆடுன ஒரு கேவலத்துக்கு இந்த பீடைக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா சொசைட்டியில் நீங்கள் எவ்வளோ அழுக்கா எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வெளியில் யூடியூப் சேனலில் அதாவது பெத்த தாய்கிட்ட நம்ம அதிகபட்சம் என்ன, ஒரு பொண்ணு யோசிச்சு பாருங்க, ஒரு பொண்ணு அதிகபட்சம் என்ன பேச முடியும்? தன்னோட மந்த்லி டேட் இஷ்யூ, அதாவது பீரியட், அதை பற்றி பேசலாம், லவ் பற்றி சொல்லலாம், ஒருத்தன் ஏமாத்திட்டான்னு சொல்லலாம், இல்லை நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டோமா என்ன ஒருத்தன் அப்படி தப்பாக யூஸ் பண்ணிட்டான்னு கூட சொல்லலாம், பிரச்சனை கிடையாது. அதுதான் அதிகபட்சம் ஒரு பொண்ணு ஒரு அம்மாட்ட ஷேர் பண்ணலாம். எவன் கூட போய் நான் வந்துட்டு ஊர் அது சொல்லக்கூடாதுங்க, எனக்கே சொல்ல தோணலை, சொன்னால் சொல்லிடுறேன். நான் எவன் கூட ஃபஸ்ட்டு வந்துட்டு செக்ஸ் வச்சுக்கலாம், நான் வச்சுருந்தா உனக்கு பிரச்சனை இல்லையா, எனக்கும் வந்து உடல் தேவைகள்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் பேசுறது இதெல்லாம் ஒரு பேச்சா? ஒரு அம்மா கிட்ட பேசுகிற பேச்சா? அப்படிப்பட்ட அருவருப்பான ஒரு கேரக்டருக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எல்லாம் பேசுகிறதுக்கு தகுதியே முதல்ல கிடையாது. அது என்னை பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அப்படிப்பட்ட பீடைக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டு என்னமோ வந்துட்டு நான் நடிப்பறைக்கு சான்றா இது பண்ணாலும் இவங்க உடனே நல்லவங்க மாதிரி நீங்கள் பண்ணுற விஷயம் என்னடா எனக்கு புரியல. டேய், செருப்பு வீடியோவில் கொண்டு அடிக்க முடியாது நான் பார்க்குறேன்.
உங்களை நீங்களே மேலே பார்த்து அப்படி ஒரு துப்பிக்கணும், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பார்த்து துப்பிக்கணும், ஏதாச்சும் இப்போ துப்பிக்கோங்க. இல்லை சோறு தானே தீங்கிறீங்க, சோறு சோறு. நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம், அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க போது அதெல்லாம் பார்க்கணும், அப்புறம் வந்து கடிக்கணும். கம்ப்ளைண்ட் வச்சுட்டு தூணிட்டா இவ்வளோ வியூஸ் ஆக்கிட்டா என்ன பிடிங்களா வியூஸ் போயிட்டு இப்போ 1 லட்சம் வியூஸ் போயிட்டா, எவனாச்சும் வந்து 50,000 வியூஸ் ரெகுலராக ஒரு வீடியோ எல்லா வீடியோ 50,000 போகுது, 1 லட்சம் போகுது அப்படின்னா அவனை கேட்டீங்கன்னா ஒரு நியாயம் இருக்குது. என்னது 5000 4000 2000 தான் போயிட்டு இருக்கு. நான் சரி எனக்கு தோன்றதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அது விலாகு ஆக்சுவலாக அது போன்னு சொல்லிட்டு ஒரு தம்ப்லைன் வச்சேன். என்னடா என்னடா நினச்சிட்டு வாழ்றீங்க நீங்களாம் சொசைட்டியில்? இப்படிப்பட்ட கேவலத்துக்கே நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது உங்களெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறது? திருந்தி தொலைங்கடா. உங்களை மாதிரி ஆட்கள் என்ன திவார் ஒருத்தன் உருவாகிறான், பீடை ஒன்று உருவாகுது இந்த சொசைட்டியில். கேவலம் அவலங்கள்னு சொல்லுவாங்கள்ல நியூஸ் சேனலாக வருதுல அந்த அவலங்கள், அதெல்லாம் யாருனால நடக்குது? உங்களை மாதிரி ஆட்களால் தான் நடக்குது. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்னு ஒன்று இருக்குல்ல, அது அப்படி தான் இருக்குது. மூளை வேலை செய்ய மாட்டேங்குது, மங்கி போயிடுது. பிக் பாஸில் முழுகி கிடக்குறீங்க. ரியாலிட்டி என்ன? நீங்கள் Parvathi பேசுகிற விஷயத்தை இதாச்சும் உன் வீட்டில் பேசிப்பார், செருப்பை சாணியில் முக்கி அடிப்பானுங்க, சாணியோட பீல முக்கி அடிப்பானுங்க. இல்லை நீ அது மாதிரி பிஹேவ் பண்ணிப்பாரு சொசைட்டிக்குள்ளே, மற்றவங்கள்ட்ட பேசிப்பார், பாரு பாரு பாருங்கிறீங்க, அவளை மாதிரி பேசி பாருங்களேன் பார்ப்பான் பொது வழியில் உங்களை எப்படி பார்ப்பான்னு மட்டும் பார்ப்பான். உங்களை வந்து சி அப்படி பார்ப்பானுங்க. அதுதான் அது. அது ஒரு சிட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவனாச்சும் என் யூடியூப் கம்பெனியில் இறங்குன்னு வச்சுக்க நரிக்கறிஞ்சு போடுவோண்டே. என்ன இங்கே அந்த வேலையை காட்டக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப நாள் தேர்த்து வச்சிருந்தேன் நான், இறக்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு இருந்தேன். என்ன ஏன்ட்டு இந்த வேலையெல்லாம் காட்டக்கூடாது. நான் போடுவேன், என் இஷ்டம், என் சேனலு. என்ன நான் யூடியூப் சேனல் எப்படி வேணாலும் வைப்பேன். பீடியா வைக்கிற ரூல்ஸ் இருக்கா? சரி நீங்கள் இவ்வளோ பேசுறீங்களே, ஒரு 50,000 வியூஸை கொண்டு போயிட்டு 50,000 வியூஸ் போயிட்டு எங்களால் தான் சொல்கிறா பார்ப்போம். ஏட்டா பித்துக்கோழி தலமாக ஏட்டா பேசுறீங்க? நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், Parvathi கம்பெனியை வச்சு கேபிஓ டீம் சூப்பராக செஞ்சாங்க, ஃபன்னாக இருந்துச்சு, அதுக்காக தான் அதை வச்சேன். ஓகேவா? இது ஒரு விஷயம் சொல்லிட்டு கமெண்ட்டில் ஃபுல்லாக வந்துக்கிட்டு, அதாவது இவங்களுக்கு தேவைப்படுற சப்போர்ட் பண்ணால் நம்ம நல்லவன், இல்லைன்னா அப்படியே வேறு மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி எச்சைங்கெல்லாம் எங்கள் யூடியூப் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. அந்த எச்ச பேரெல்லாம் நான் போட விரும்பலை. ஓகே, வன்மத்தையெல்லாம் கக்கிட்டேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் my dear பீடை ஹேட்டர்ஸ், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பிபி கொண்டாட update on the way. Tata, bye.